பிறந்து சிறந்த பல மொழிகளுக்கிடையே சிறந்தே பிறந்த என் அன்னை தமிழுக்கு இந்த இரவு நேர ஈர வணக்கங்களை உரித்தாக்கி, நகைச்சுவை சொன்னால் மட்டும் மனிதர்களுடைய மனதில் இடம் பிடிக்க முடியும், ஆனால் நல்ல கருத்துக்களை கூட சொல்லி மக்களுடைய மனங்களை வெல்ல முடியும் என்பதை நடைமுறையில் நிரூபித்து காட்டிருக்கக்கூடிய நல்ல நடுவராகிய உங்களை வணங்கி, நடுவர் அவர்களை இப்ப உங்களெல்லாம் வணங்கணும்னு சொன்னா இந்த காலத்துல நல்ல யூத்தா இருக்கிற நாங்க வரணும்.
சபாஷ், நன்றி. ஆ
அண்ணன் வந்தாரு, ரொம்ப அற்புதமா பேசினாரு, ஒரு வார்த்தை உங்களை பத்தி பாராட்டினாரா?
இல்லையே,
இப்ப நாங்க வந்தா தான் உங்களை பாராட்ட கூட முடியும். எவ்வளவு அழகா சொன்னா, நீ பொடும் பட்டி தொட்டி, நீ பொட்டு வச்ச தங்க கூடோ, ஊருக்கு நீ மகுடோ, நீ தொட்டு தொட்டு நடந்து வரும் ஜோரான தங்கரதோ.
சொல்லுங்கப்பா. ஆ தனனா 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 தனனா. ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கலாம். ஆனா இது தம்பி எனக்காகன்னாரு. ஆனா இது உண்மையிலுமே அரசியலை கடந்து இன்னும் சொல்ல போனா ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்து மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்காக ஒரு திரைப்படத்தில் போடப்பட்ட பாட்டு. ஏன்னா நீங்க அவருடைய அலுவலகத்துல வேற பல வேலைகள் நிமித்தமா நாங்க சந்திச்சிருக்கிறோம். ஒரே ஒரு வார்த்தை, அவர் மரணித்த போது அவ்வளவு பெரிய கூட்டம் சென்னையிலே கூடியதை நீங்க பார்த்திருக்கலாம். அதுல அவர் நண்பர் சொன்னாரு, சார் இந்த மைக் எடுத்துக்குங்க, தமிழ்நாட்டில் இல்ல எங்க வேணாலும் போங்க, அவருடைய ஒரே ஒரு குறைய மட்டும் யாராவது சொல்ல சொல்லுங்க அப்படின்னாரு. ஒரு நல்ல மனிதன் வாழ்ந்ததற்கான அடையாளமாக இதை சாட்சியா பார்க்கலாம். ரொம்ப சிறப்பு தம்பி. ஆ
நடுவர் அவர்களே, இப்ப நீங்க சொன்ன வாசகத்திலேயே மனிதன் மகிழ்ச்சியாக இருந்தது இந்த காலம்னு ஆயிடுச்சு.
ம்
அதாவது வள்ளுவர்
அவங்க அந்த காலம் தான் நல்லா இருக்குங்கிறாங்க கோபி. இந்த காலத்துல எதுவுமே சரியில்லை, வீடு பெருசா இருக்கு, மனசு சிறுசா இருக்குங்கிறாரு. நாயோட வாக்கிங் போறான்.
நாயோட அவன் வாக்கிங் போனா என்ன, ஜாக்கிங் போனா இவங்களுக்கு என்ன?
கேளுப்பா.
அந்த காலம் தான் நல்லா இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அப்படியே வந்து ரெண்டு பேரும் எப்படி வந்திருக்கணும்?
ஆ ஆ
இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா நல்லா கண்டாங்கி புடவை எடுத்து பின்கோசவம் கட்டிக்கிட்டு வந்திருக்க வேண்டியதானே.
எட்டு கஜம்.
அதுல அண்ணன் வந்தாரு பாருங்க, நல்ல பளபளன்னு பட்டு சட்டை போட்டு வந்திருக்கிறார். அவர் எப்படி வந்திருக்கணும்? ஒரு கோவணத்தை கட்டிக்கிட்டு மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு, பசும் தலைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு, மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு, பசும் தலைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு.
செல்லக்கண்ணு செல்லக்கண்ணு.
அப்படி வந்திருக்கணும் கோவணத்தை கட்டிக்கிட்டு.
கோவணத்தை கட்டிட்டா. ஆனா ஒண்ணு கோபி, கோவணத்தை தயவு செய்து எளிய ஆடையாக பார்க்காதீர்கள். இந்த மண்ணின் மைந்தர்களாகிய விவசாயிகளின் தேசிய உடையே அவர்கள் கட்டிய கோவணம்தான். காந்தி சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? எங்கள் விவசாயிகளின் கோவணம்தான் இந்திய பசிப்பினி அகற்றுகிற அன்னக்கொடி என்று சொன்னார். அப்படின்னு சொன்னா அப்படிப்பட்டதுதான் இந்திய கோவணம்.
நடுவர் அவர்களே, அது இந்திய கோவணம் மட்டுமல்ல, அது எத்தனையோ மக்களுடைய உயிர்களை காப்பாற்றிய ஆவணம் என்பதையும் நாங்க மறந்துட மாட்டோம்.
ஆ ஆஹா, அதான் கவிஞர்.
நடுவர் அவர்களே, என்ன பேச்சு வந்து பேசிட்டு போயிருக்கிறாரு.
அருமை அருமை. ஆ
நானும் இப்படியெல்லாம் அண்ணன் பேசுறாருன்னு சொல்லி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருவண்ணாமலை மலை அடிவாரத்துல நிகழ்ச்சி, அண்ணன் இப்படியே பேசிக்கிட்டே இருக்கிறாரேன்னு சொல்லி நம்ம நடுவர் என்ன சொன்னாரு, தம்பி நீ எப்ப பார்த்தாலும் இந்த காலம் இந்த காலம்னு பேசுற, ஒரு மேடையிலாவது நீ அந்த காலம்னு பேசுன்னு சொல்லி திருவண்ணாமலை மலை அடிவாரத்துல நின்று இதே போல நிகழ்ச்சி, நான் இப்படியே நின்று பேசிக்கிட்டே இருக்கிறேன்.
ஆமா. ஆ ஆ
மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தது அந்த காலம் அந்த காலம் அந்த காலம்னு பேசிக்கிட்டே இருந்த பாருங்க. மலை மேல ஒருத்தர் விருட்டு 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 விருட்டுன்னு போனான்.
ஆ
போனவன் அங்கிருந்து திப்பு திப்புன்னு ஓடி வந்து என் முன்னாடி நின்று புத்து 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 புத்துன்னு அழுதான்.
ம் புட்டு புட்டு புட்டுன்னு போனா பூத்து பூத்து பூத்துன்னு அதுதான்.
ஆமா நடுவர் அவர்களே, நான் கேட்டேன் எதுக்கு சாமி அழுவுறேன்னு.
ஆ ஆ
அவன் சொன்னா, இல்லைன்னே நான் மலை மேல தற்கொலை பண்ணிக்கலான்னு போனேன்.
ஆ
போற வழியிலே மனுஷன் மகிழ்ச்சியா வாழ்ந்தது அந்த காலம் தான் அந்த காலம் தான் நீங்க பேசுனீங்களே, உங்களுடைய பேச்சு தற்கொலை பண்ணிக்கணுங்கிற என் எண்ணத்தையே மாத்திருச்சுன்னா.
சார் கைதட்டுங்க சார். இதுதான் ஒரு பேச்சாளனுடைய பேச்சுங்கிறது. தற்கொலை எண்ணத்தையே உங்கள் பேச்சு மாற்றியது.
அப்படிதான் நானும் நினைச்சு எனக்கு போத்துன பொன்னாடை எடுத்து அவனுக்கு போத்திட்டு கேட்டேன், ஏசாமி என்னுடைய பேச்சா தற்கொலை பண்ணிக்கணுங்கிற உன் எண்ணத்தை மாத்துச்சின்னு அதுக்கு அவன் சொன்னான், மனுஷ மகிழ்ச்சியா வாழ்ந்தது அந்த காலம்னு பொய்யா பேசுற நீயே உசுரோட இருக்கும் பொழுது நான் என்னத்துக்கு சாவேன்னு சொல்லுன்னா.
ம் என்ன தேவைக்கு சாபம்னு கேட்டிருக்கான்.
என்ன தேவைக்கு நடுவரவர்களே வந்து பேசுனதெல்லாம் பாருங்க நடுவர்களே, அதுவும் ஒரு அற்புதமான கருத்து ஒண்ணு வச்சாரு.
என்ன?
கஸ்தூரி பாய், கஸ்தூரி பாய் அது வாஜ்பாயை விட பெரிய பாய், அரிய கண்டுபிடிப்பு நடுவரவர்களே.
ஆ பாய்.
அடுத்த வாரம் அவருக்கு அமெரிக்காவுல கூப்பிட்டா ஆஸ்கர் விருது தர போறாங்க, ஆஸ்கர் விருது தர போறாங்க.
அமெரிக்காவுல கூப்பிட்டு ஆஸ்கார். ச்சே
இதுல வேற ஒரு பையன் Kasturi boy, it is boy not boy only girl அப்படின்னு எழுதுறான்.
ச்சே.
ஏங்க சொன் வாத்தியாரு சொன்னதெல்லாம் நம்புனது அந்த காலம்.
ஆ
ஆனா வாத்தியாரே சொன்னாலும் அதுல தப்பு இருக்கான்னு கேட்டதுதான் இந்த காலம்.
சபாஷ்.
அததான் அழகா சொன்னான், ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை, நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்வதில்லை.
ஆ ஓஹோ,
எப்படி இருக்கு பாருங்க, ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரணும் இல்ல நடுவுல.
சபாஷ். ஆனா நீங்க சொல்றீங்க கோபி, இன்னைக்கெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரியா எழுதுறேன். அன்னைக்கெல்லாம் நான் எழுதுனேன். இன்னைக்கு ஐபிஎல் நடக்குது, பாக்குறீங்களா? ஐபிஎல்
ஆஹ் பாக்குறேன் நடுவுல.
எந்த மேட்ச் நடந்தாலும் பாக்குறானோ இல்லையோ, சிஎஸ்கே மேட்ச் நடந்தா மட்டும் நம்மால் உட்கார்ந்துடுறான். அதுலயும் யார் ஆடுனாலும் பார்க்க மாட்டேங்கிறான். தலை தோனி வந்துட்டான்னா மட்டும் அப்படியே பார்க்கறான். கைதட்டுங்க பார்க்கும் தலை ரசிகர்கள்லாம் அப்படியே அங்க பாருங்க, ஒரு ஆயா கூட கைதட்டுது. ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? சரி, பையனுக்கு கிரிக்கெட் மேல ஆர்வமே அப்படின்ட்டு கிரிக்கெட்ங்கிற தலைப்புல ஒரு கட்டுரை எழுதுறான்னு ஆறு பக்கம் எழுதுனா எல்லாம்.
ஆஹா,
ஒருத்தன் ஒன்னு கூட எழுதல. கரெக்டா ஒரு மணி நேரம் ஆச்சு, நேரம் முடிச்சு பேப்பரை கொடுங்கடான்னு கடைசியா ஒரு வரியை எழுதி என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டான்.
என்ன நடுவர்?
ஆறு பக்கம் எழுதினவனை விட அந்த ஒரு வரியை எழுதினவனை தான் படிச்சேன். என்ன எழுதுனா தெரியுமா? மழையின் காரணத்தால் ஆட்டம் இன்று ரத்துன்னு எழுதிட்டு போயிட்டான்.
அவன் தானே வகுப்புல முதல் மதிப்பெண்ணே வாங்கியிருப்பான்.
அவன் தான் எனக்கு கீழே அருவாள் சிம்பல் போட்டிருந்தான், மார்க்கு போடலைன்னா வெட்டுவேன்.
எங்க எப்பேற்பட்ட இளைஞர்களை இன்னைக்கு நாங்க உருவாக்கி வச்சிருக்கிறோம்.
ஆ
எங்க ஒரு காலத்துல புளிய மரத்துக்கு அடியில படுத்திருந்தா அவங்க செத்து போயிடுவாங்கன்னு சொன்னது ஒரு காலம்.
ம்
ஏன் புளிய மரத்துக்கு அடியில உட்கா படுத்திருந்தா செத்து போயிடுவாங்கன்னு கேட்டா, இரவு நேரத்துல புளிய மரத்திலிருந்து வரக்கூடிய அதிகப்படியான ஆக்சிஜனை தாங்கிக்க கூடிய சக்தி மனிதனுடைய நுரையீரலுக்கு இல்ல, அதனால் அவன் மூச்சு திணறலாகி செத்து போயிடுவான்ங்கிற அறிவியல் கருத்துக்களை கூட தெரியாம ஒரு காலத்துல புளிய மரத்துக்கிட்ட போனா பேயடிச்சு செத்துருவான், பேயடிச்சு செத்துருவான்னு சொல்லி இருந்த காலத்தில் கூட ஒரு நல்ல விழிப்புணர்வை உருவாக்கி மாணவர்கள் மத்தியில் ஒரு புதிய மல மலர்ச்சி உருவாக்கியது எதுன்னு கேட்டா இந்த காலம் தாங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது நடுவர் அவர்களே.
சபாஸ்.
அடுத்து ஒண்ணு வந்து சொன்னாரு, இந்த
அதனாலதான் நம்ம பாட்டே கொடுத்தான். வேப்ப மர உச்சியில் நின்னு பேயொன்னு ஆடுதுன்னு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிய பாடல். கைதட்டல் கொடுங்க. என்ன பாட்டுங்க.
எங்க காசுக்கு தான் மதிப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு நடுவர் அவர்களே.
ஆமா.
இன்னைக்கு காசுக்கு தான் மதிப்பு இருக்குங்கிறது நடைமுறை யதார்த்தம் தான், நான் இல்லைன்னு சொல்லல.
ம்
ஒரு காலத்துல எல்லாம் பிறக்கிற குழந்தைகள்லாம் இன்னைக்கு பக்தி நிறைய இருந்த காரணத்தினால பிறக்கும் பொழுதே சிவா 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 சிவான்னு அழுதுகிட்டே பிறந்தது.
ஆமா.
அடுத்து நாட்டுல உணவு பஞ்சம் அதிகம் வந்த காரணத்தினால பிறக்கும் பொழுதே குழந்தைங்க எல்லாம் புவா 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 புவான்னு அழுதுகிட்டே பிறந்தது.
புவா புவா புவா.
ஆனா இன்னைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைங்க எல்லாம் பிறக்கும் பொழுதே ரூபா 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 ரூபான்னு அழுதுகிட்டே பிறக்குது.
ம்
எங்க நாங்கெல்லாம் மேடையில நின்று பேசும் பொழுது கூட உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு தோள் கொடுப்போம்னா கீழ இருந்து ஒருத்தன் எந்திரிச்சு அவசரத்துக்கு ஆயிரம் ரூபாய் கடன் கொடுப்பியாங்கிறான்.
நல்லா.
ஏன்னா இன்னைக்கு காசை தேடி ஓடக்கூடிய ஒரு வாழ்க்கை. ஆனா காசுதான் முக்கியம்னு இந்த தலைமுறைக்கு விதைச்சது யாரு? அந்த காலமா இல்லையா?
ம் எப்படி?
நீங்க அதை மறந்துடக்கூடாது. எங்க அந்த காலத்துல எல்லா மனிதர்களும் விவசாயத்தை தேடி போகும் பொழுது என் பையன் டாக்டர் ஆகணும், என் பையன் இன்ஜினியர் ஆகணும்னு சொல்லி டாக்டர் ஆனாலும் இன்ஜினியர் ஆனாலும் தான் கை நிறைய காசுன்னு சொல்லி அவனுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சது அந்த காலத்து மக்களா இந்த காலத்து இளைஞர்களா?
சபாஸ்.
ஆனா வெளிநாட்டுக்கு போனா கூட என் அப்பாவும் அம்மாவும் செய்த விவசாயம் தான் எங்கள் குலத்தொழில், அதை நான் கட்டாயம் காப்பாத்துவேன்னு வெளிநாட்டுக்கு போன எத்தனையோ இளைஞர்கள் இன்னைக்கு சொந்த நாட்டுக்கு திரும்பி விவசாயம் செய்கிறான்னு சொன்னா இந்த காலத்து இளைஞர்கள் விவசாய தொழிலில் தான் மகிழ்ச்சி இருக்கிறதுங்கிறது எவ்வளவு அழகா இந்த உலகத்துக்கு உணர்த்துறாங்க. வந்து அந்த காலம் தான் நட்டுக்கிட்டு நிக்குது. அப்புறம்
உண்மையிலுமே இன்றைக்கும் இளைஞர்களிடத்திலே வேளாண் தொழில் குறித்த விழிப்புணர்வு வந்திருக்கிறது. இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஆ
நடுவர் அவர்களே, இப்ப இத்தனை பெண்கள் இருக்காங்க.
ஆமா.
அவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சார்.
என்ன குற்றச்சாட்டு?
அங்கே பார் தெரிகிறது நிலா, அந்த நிலாவை போல வட்டமா உங்களுக்கு தோசை சுட தெரியுமா அப்படின்னு சொல்லி.
ம். பத்து தோசை.
ஆமா, பத்து தோசை பத்து தோசை சுட்டு அப்படியே இவங்களுக்கு அடிக்கி அடிக்கி கொடுத்தா சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துருவாங்க.
ம்.
நடுவர் அவர்களே, நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, நிலாவை காட்டி சோறு ஊட்டியது எல்லாம் அந்த காலம், நிலாவை காட்டி சோறு ஊட்டியதெல்லாம் அந்த காலம், நிலாவுக்கே சென்று சாப்பாடு சாப்பிடுவதுதான் இந்த காலம்.
ஆ ஆ
அதில் எங்களுடைய பெண்கள் எவ்வளவு சாதனை செய்யறாங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது நடுவர் அவர்களே.
தயவு செய்து கைதட்டல் கொடுங்க. நிலவை பார்த்து சோறூட்டிய காலம் அந்த காலம். இன்னைக்கு காலையில டிஃபன் செஞ்சு எடுத்துக்கிட்டு நிலாவுக்கே போய் சாப்பிட்ற அளவுக்கு இன்றைக்கு விஞ்ஞானம் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது. அதுதான் பெரிய சாதனைன்னு சொல்றேன்.
எங்க நடைமுறையில நடந்தது சொல்றேங்க. நம்ம பக்கத்து மாவட்டம் கோயம்புத்தூர்.
ஆ
கோயம்புத்தூர்ல சாரதா பிரசாத்னு ஒரு பொண்ணு.
ம்
அந்த சாரதா பிரசாத்ங்கிற அந்த பெண் என்ன பண்ணாங்கன்னா, வெளிநாட்டு நிறுவனம் நடத்தின ஒரு போட்டியில ஜெயிச்சிட்டாங்க.
ம்
இந்தியாவிலேயே ரெண்டே ரெண்டு பேர் தான் அந்த போட்டியில ஜெயிச்சிருக்காங்க. அதுல தென்னிந்தியாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே பெண் சாரதா பிரசாத். அந்த பெண்ணுக்கு கிடைச்ச பரிசு என்ன தெரியுங்களா?
ம் ம்
செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டு திரும்பி வரலாம்.
ம்
செவ்வாய் கிரகத்துக்கு போகலாம், ஆனா திரும்பி வர முடியுமா முடியாதாங்கிற ஒரு கேள்வி இருந்தப்போ அம்மா சொன்னாங்க, தம்ம கண்ணே தயவு செய்து நீ அந்த போட்டிக்கு போய் ஜெயிச்சிருந்தாலும் பரவாயில்ல, நீ வீட்லயே இருடா தங்கம்னு சொல்லி அம்மா தடுத்து நிறுத்தினாங்க.
ம்
கூட படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, கண்ணா நீ தயவு செய்து அங்க போக கூடாதுமா, நீ எங்களோட என்னுடைய ஃப்ரெண்டா நீ இங்கேயே தான் இருக்கணும்னு சொல்லி அந்த பொண்ணை தடுத்து நிறுத்தினாங்க. ஆனா அந்த பொண்ணுடைய அப்பா என்ன தெரியுமா சொன்னாரு, மகளே, சாரதா பிரசாத்ங்கிற பொண்ணுடைய அப்பா சொன்னாரு, மகளே மற்ற அத்தனை பெண்களுக்கும் செவ்வாய் என்பது தோஷம், மற்ற அத்தனை பெண்களுக்கும் செவ்வாய் என்பது தோஷம், உனக்கு மட்டும்தான் செவ்வாய் என்பது தேசம்னு சொல்லி அந்த பெண்ணை விண்வெளிக்கு அனுப்பி அழகு பார்த்தது இந்த காலங்கிறத மறந்துடக்கூடாது நடுவர் அவர்களே.
ம் ம் சபாஷ், அருமை.
எங்க அடிக்கிறதுக்கு கை ஓங்கினாராம்.
வீட்டுக்குள்ளேயே பெண்களை பூட்டி வைத்தது அந்த காலம். ஆனால் இன்றைக்கு வீட்டை விட்டு வெளியே வெளியே பெண்கள் வந்து சாதிப்பதுதான் இந்த காலம்ங்கிற ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கல. இதெல்லாம் நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு ஒரு ஊக்கத்தை தருகிற ஒரு நல்ல செய்தி.
ஒரு காலத்துல பெண்கள் இப்படி வந்து வெளியில உட்கார்ந்து இருக்க முடியுமா?
ஆ
நீங்க யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே.
ஆ
எங்க அடிக்கிறதுக்கு இவர் கை வாங்கினாங்களாம், வீட்டுல இருக்கிற எங்க அண்ணி தலையில இருக்கிற கொண்டையை பிச்சுக்கிட்டு வந்து அடி வா குத்து கொலை அப்படின்னு கத்துனாங்களாம்.
ம்
எந்த ஊர்ல இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாருன்னு நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே.
இந்த ஊர்ல தான் சொல்றாரு.
ஏங்க ஆறுநூறுக்கு ஆறுநூறு எடுத்த நந்தினிங்கிற ஒரு பொண்ணு இன்னைக்கு உலக அளவுல ஒரே ஒரு மாநில அளவுல முதல் மதிப்பெண் எடுத்து ஒரு சாதனை படைச்சிருக்கிறாங்க இன்னைக்கு பெண்.
சத்தியம். ஒரு கைதட்டல் கொடுங்க.
எங்க வீட்டுக்கு
தயவு செய்து உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். என்ன தெரியுங்களா? அந்த பிள்ளை சாதிச்சது பெரிய விஷயம் இல்லைங்க. எந்த சூழ்நிலையில சாதிச்சா தெரியுங்களா? அவங்க அப்பா ஒரு கூலி தொழிலாளி.
அவங்க அப்பா ஒரு கூலி தொழிலாளி. அவ ஒரு பேட்டியில சொல்ற, அந்த குழந்தை திண்டுக்கல் மாவட்டம் தான் அந்த குழந்தை, எங்க வீட்டுல சாப்பிட்றதுக்கு சோறு இருக்காது சார், எங்க வீட்டுல சாப்பிட்றதுக்கு சோறு இருக்காது, ஆனா எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் பட்டினியா இருப்பாங்க, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லையே நினைக்கும் போது வெயில் நேரத்துல குழந்தை படிக்கட்டுமே அப்படிங்கறக்காக இருபது ரூபாய்க்கு ஒரு சொம்புல கம்பங்கூழ் வாங்கிட்டு வந்து அந்த கம்பங்கூழை எனக்கு கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேரும் பட்டினி கிடப்பாங்க. அவர்களின் பட்டினியையே என் வாழ்க்கையில் உரமாக்கி நான் படிச்சேன். அதனாலதான் இந்தியாவில் அல்ல உலகத்திலே எந்த ஒரு மாணவியும் சாதிக்காததை தமிழ்நாட்டு மாணவி சாதித்தாள். அறுநூறுக்கு அறுநூறு மதிப்பெண் வாங்கின ஒரே மாணவி அந்த நந்தினி.
அந்த
உண்மையா சொல்றேங்க, ஒரு கவிஞன் எழுதினான், அப்பா மூட்டை மூட்டையாய் சுமந்து வந்தார், மகளோ மதிப்பெண்களை மூட்டை மூட்டையாய் சுமந்து வந்தாள் எழுதினான். வறுமை சாதிப்பதற்கு ஒரு தடை அல்ல என சொல்லியது இந்த காலம். அந்த காலத்துல அப்படி இருந்ததா? படிக்கலைன்னா ஆடுமை, படிப்பு வரலினா மாடுமை, சரியா படிக்கலைன்னா உனக்கு எருமைதான். குழந்தைகளை எழுப்பும் போது கோபி இன்னைக்கெல்லாம் யோசிச்சு பாக்குறேன்.
ம்
சுப்பிரபாதம் கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கேன் நடுவர்களே.
கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரபத்ததே. இது வடமொழி, புரியாது, ஆனா இதுதான் தெரியும்.
ம்
ஆனா தமிழ் மொழியில சுப்பிரபாதம் இருக்கு தெரியுமா? கோசலையின் மைந்தனே ஸ்ரீராமா எழுந்தருள்வாய், அதிகாலை புலர்ந்தது கண் திறவாயோ. இந்த சுப்பிரபாதமா பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிறவங்க வீட்டுல கேட்கும், காலையில கேட்கும் பார்த்திருக்கீங்களா?
ம்
ஆறு மணியாச்சு இன்னும் தூங்குனீனா நீ எப்படி உருப்படுவ? ஏழு மணி வரைக்கும் தூங்குனீனா நீ மதிப்பெண் எடுப்ப, எட்டு மணி வரைக்கும் தூங்குனீனா விளங்கிடுமா வாழ்க்கை? பட்டார்னு எந்திரிப்பான். ஆஹா, அம்மா ஆரம்பிச்சிருச்சுடா சுப்பிரபாதத்தை. கைதட்டுங்க. நிறைய பெத்தவங்க வீட்டுல அப்படித்தான் நடக்குது. ஆ
நடுவர் அவர்களே, இந்த காலத்து இளைஞர்கள் எப்படி தெரியுங்களா?
ஆ
ஒரு பையனும் ஒரு அப்பாவும் கார்ல போய்கிட்டே இருந்தாங்களாம். கார்ல போய்கிட்டே இருக்கும் பொழுது அதுக்கு பக்கத்துல ஒரு லாரி வேகமா போச்சு. அந்த லாரி வேகமா போகும் பொழுது பையன் அப்பா கிட்ட சொன்னா, அப்பா அந்த லாரியை முந்திக்கிட்டு சீக்கிரமா போங்க பாக்கலாம்னு சொன்னப்ப அந்த அப்பா ரொம்ப அமைதியா அந்த காரை ஓட்டிக்கிட்டே போனாராம்.
ஆ ம்
மறுபடியும் ஒரு பஸ் அவங்களை கடந்து போகும் பொழுது இந்த பையன் அப்பா கிட்ட சொன்னானா, அப்பா அந்த பஸ்ஸையாவது சீக்கிரம் முந்திக்கிட்டு போங்கன்னு சொன்னப்ப அப்பாவும் அப்பா அமைதியா வண்டி ஓட்டிக்கிட்டே போனாராம்.
சரி.
கொஞ்ச நேரம் கழிச்சு டோல்கேட் வந்தப்ப அப்பா வண்டியை ஓரமா நிறுத்திட்டு பையன் கிட்ட சொன்னாராம், அப்பா முதல்ல நீ லாரி வந்தது அதை சீக்கிரமா வந்து முந்திக்கிட்டு போன்னு சொல்லி சொன்னேன், நம்மளால முடியல.
ம் ம்
அடுத்து பஸ் வந்தது அதையாவது முந்திக்கிட்டு போன்னு சொல்லி நீங்க வேகமா சொன்ன, அப்பயும் நம்ம வண்டியால முடியல. ஏன்னு கேட்டா நம்ம வண்டியினுடைய கெப்பாசிட்டி அவ்வளவுதான்ப்பா, இவ்வளவு இவ்வளவுதான் நம்ம வண்டியால ஓட முடியும் அப்படின்னு அந்த பையன் கிட்ட அந்த அப்பா சொன்னாராம்.
ம் ம் ம்
உடனே அந்த பையன் சொன்னானா, இந்த காலத்து இளைஞன் சொன்ன அப்பா கிட்ட, ஏப்பா வண்டியால லாரிய முந்த முடியாதுன்னு தெரிஞ்ச உனக்கு, வண்டியால பஸ்ஸ முந்த முடியாதுன்னு தெரிஞ்ச உனக்கு, என்னால எவ்வளவு மார்க் வாங்க முடியும்னு உனக்கு தெரியலையேப்பா.
சரி. ம் ம்
அடுத்தவனை பார்த்து இவ்வளவு மார்க் எடு, எதிர்த்த வீட்டு பையனை பார்த்து இவ்வளவு மார்க் எடுன்னு சொல்றியே, வண்டியினுடைய கெப்பாசிட்டி தெரிஞ்ச உனக்கு உன் பெத்த பையனுடைய கெப்பாசிட்டி தெரியலையேன்னு சொல்றதுதான் இந்த காலத்து இளைஞர்கள்.
சத்தியமான உண்மை. கைதட்டுங்க.
நடுவர் அவர்களே,
இதுல குழந்தைகளுக்கு, இங்க பெண்களுக்கு எப்ப சந்தோஷம் தெரியுமாம்மா? குழந்தைகளுக்கு எப்ப சந்தோஷம் தெரியுமா? உண்மையிலுமே தாய்மார்கள் உண்மைனா கைதட்டுங்க. பெண்களுக்கு எப்ப சந்தோஷம் தெரியுங்களா? நாளைக்கு மட்டும் வீட்டுக்காரி இன்னைக்கு சமைக்க வேண்டாம்னு சொல்லட்டும், அதை விட சந்தோஷம் தாய்மார்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. உண்மையிலுமே சமைக்கிறத விட கஷ்டம் எது தெரியுமா ஐசு? என்ன சமைக்கலாம்னு யோசிக்கிறது தான் அதை விட ரொம்ப கஷ்டம். எதை செஞ்சாலும் குத்தம் சொல்லிடுறதுக்குனே வாய் இருக்கு, பார்த்திருக்கியா? அதே மாதிரி குழந்தைகளுக்கு எப்ப சந்தோஷம் தெரியுமா கோபி? பெற்றவர்கள் அடுத்த குழந்தைகளோடு தம்மை ஒப்பிடாத போதுதான் எல்லா குழந்தைகளும் மகிழ்ச்சி அடையும். அந்த வீட்டை பாடுற, இந்த வீட்டை பாடுறா. ஒரு தாத்தா சொல்லியிருக்கார், நான்லாம் சின்ன வயசுல எப்படி படிச்சேன் தெரியுமா? அவர் பள்ளிக்கூட பக்கமே போனதில்லை. ஆனா இப்ப தாத்தா சொல்லுவார், அப்துல் கலாம் எல்லாம் உன் வயசுல அப்படி பாடுபடுவார்ரா, நீ என்னடா படிக்கிற? இவன் சொன்னான், உன் வயசுல அப்துல் கலாம் போய் சேர்ந்துட்டாரு, நீ தான் திண்ணையில கிடக்குற, நான் ஏதாவது சொல்றேன். நான் எனக்கு எல்லாம் மாறி மாறி பேசுறான். ம்
நடுவர் அவர்களே, இப்ப ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சாங்க, இந்த காலத்து மனிதர்கள் கிட்ட பணத்தை நோக்கிய பேராசை இருக்குன்னு சொன்னாங்க.
ஆகவே ஆ
எங்க ஒண்ணு இல்லைங்க, எங்க எதிர்த்த வீட்டுல இருக்கிற அக்கா ரோட்ல போற வரவங்களுக்கு எல்லாம் பாயாசம் கொடுத்தாங்க.
ஆ
நானும் ஓடி போய் ஒரு டம்ளர்ல பாயாசத்தை வாங்கி குடிச்சிட்டு, அக்கா எதுக்குக்கா பாயாசத்தை கொடுக்கறேன்னதுக்கு அந்த அக்கா சொன்னாங்க, இல்லப்பா தம்பி, நம்ம பக்கத்து வீட்டு பரிமளா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய துணி கடையில போய் துணி எடுத்திருக்கிறா, பம்பர் பரிசுல அவளுக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒரு கார் விழுந்திருக்கு, அதுக்காக தாண்டா பாயாசம் கொடுக்கிறேன்னு சொன்னாங்க.
ஆ ம்
அடே அப்பா, இவ்வளவு பெரிய மனசா உனக்குன்னு சொல்லி காலை தொட்டு கும்பிட்டுட்டு அந்த அக்காட்ட கேட்டேன், அக்கா பக்கத்து வீட்டு பரிமளாவுக்கு பரிசு விழுந்ததுக்கு நீ பாயாசம் கொடுக்கறியே, உனக்கு எவ்வளவு பெரிய மனசுன்னு கேட்ட உடனே அந்த அக்கா சொன்னுச்சு, நான் அதுக்கெல்லாம் பரிசு, அவளுக்கு பரிசு விழுந்ததுக்கெல்லாம் பாயாசம் கொடுக்கல, அவ பரிசு விழுந்ததை வாங்கணும்னு சொன்னா அவ போய் ஒரு அந்த பில்லை காட்டணும். நேத்து துணி துவைக்கும் பொழுது அவங்க புருஷன் பேக்கெட்ல இருந்த அந்த பில்லை காணாம இருந்தது, அதை தெரியாமலே துவைச்சிட்டா. இப்ப பில்லு சுக்கு நூறா கிழிஞ்சு போச்சு. இப்ப அவ எப்படி பத்து லட்சம் ரூபா காரை வாங்குறா நான் பாக்குறேங்கிறதுக்காக தான் பாயாசம் கொடுக்குறேன்னுச்சு. நடுவர் அவர்களே, இது பேராசை இல்ல.
சரி,
இந்த காலத்திலையும் கோயம்புத்தூர் மாவட்டத்துல வடிவேலம்பாளையத்துல கமலாத்தாள்னு ஒரு பாட்டி வயசு நூறாக இருக்கக்கூடிய அந்த தள்ளாத வயதில் கூட ஒத்த ரூபாய்க்கு இட்லி வித்து தன்னுடைய பண்பாட்டையும் மிகப்பெரிய பாரம்பரியத்தையும் காப்பாற்றுகிறாள்னு சொன்னா அந்த மகிழ்ச்சி இந்த கால நடுவர் அவர்கள்.
ஒரு செய்தி சொல்லட்டுங்களா? அந்த வயதான பாட்டி, கொங்கு வேளாளர் இனத்தை சார்ந்த பாட்டி, அடுத்தவர்களின் வயிறை நிரப்பி பார்க்க வேண்டும் என்கிற மகிழ்ச்சி அந்த தாயிட்ட உண்டு. ம்
நடுவர் அவர்களே, நிறைவா ரெண்டே ரெண்டு செய்தியை சொல்லிட்டு பேச்சு நான் நிறைவு செய்யறேன்.
ஆ சொல்லு சொல்லுங்க.
நடுவர் அவர்களே, இந்த காலத்து இளைஞர்கள் எப்படிப்பட்டவங்கிறத சொல்றேன் கேளுங்க.
ஆ சொல்லுங்க.
ஒரு பையன் அப்பா அம்மாவால வளர்க்கப்பட்டு நல்லா படிக்க படிச்ச பையன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனான்.
ம்.
வெளிநாட்டுக்கு வேலைக்கு போன அந்த பையன் முதல் சம்பளம் லட்சம் ரூபாய வாங்கிட்டு நேரா தன்னுடைய வீட்டுக்கு வந்து அப்பா கிட்ட கொடுக்கலான்னு சொல்லி அந்த பணத்தை எடுத்துட்டு போய் அம்மா கிட்ட சொன்னா, அம்மா அம்மா தயவு செய்து என்னுடைய முதல் சம்பளம் அப்பா கிட்ட கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு, இந்தாம்மா நீ போய் அப்பா கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ம். ம்.
உடனே அம்மாவுக்கு கோபம் வந்தது. ஏண்டா சம்பாரிச்சது நீயே, நீ போய் உங்க அப்பாட்ட கொடுத்தாதாண்டா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு, ஆனா நீ என்னடா என்கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்றேன்னதுக்கு அந்த அம்மா அந்த நல்ல இந்த காலத்து இளைஞன் எவ்வளவு அழகா சொன்னா, இல்லம்மா சின்ன வயசுல நான் பள்ளிக்கூடத்துக்கு போகும் பொழுது அப்பா எனக்கு மிட்டாய் வேணும்னு சொல்லி காசு கேட்பேன், அப்பா இந்த கையில அப்பா இப்படி கொடுப்பாரு, நான் இப்படி வாங்குவேன்.
ம். ஆ. சரி.
அடுத்து நான் பள்ளிக்கூடத்துக்கு போகும் பொழுது அப்பா நோட்டு புக்கு வாங்கணும்னு சொல்லி காசு கேட்பேன், அப்பா இப்படி கொடுப்பாரு, நான் இப்படி வாங்குவேன்.
ஆ.
காலேஜுக்கு போகும் பொழுது பைக் வாங்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட காசு கேட்டேன், அப்பா இப்படி கொடுத்தாரு, நான் இப்படி வாங்கினேன்.
ம்.
எல்லா காலகட்டத்திலையும் கொடுக்கிற அப்பாவுடைய கை மேலே இருந்தது, வாங்குற என்னுடைய கை கீழே தான் இருந்தது.
ஆ.
இன்னைக்கு நான் முத முத சம்பளம் வாங்கிட்டேன், எங்க அப்பா கிட்ட கொடுக்கலான்னு போகும் பொழுது கொடுக்கிற என் கை மேல இருக்கும், வாங்குற எங்க அப்பா கை கீழே இருக்கும். ஒரு நாள் எங்க அப்பாவுடைய கையை நான் கீழே வர விட மாட்டேன்னு சொன்னானே, அதுதான் நடுவரவர்களே இந்த காலத்து இளைஞர்கள். அழகா எங்கால அந்த பாட்டுல சொன்னா, அன்னை ஊற்றிய பிடி சோற்றில்,
ஆ போங்க.
அன்னை ஊற்றிய பிடி சோற்றில் ஆயுள் முழுக்க பசி மறந்தோம், கத்தும் கடலும் கைத்தட்ட கவிதைகள் போலே வாழ்ந்து வந்தோம். பள்ளி காலம் சாதாரண வாழ்க்கையை கூட பொற்காலமாக மாத்துறது இந்த இளைஞர்களால தான் நடுவர்களே முடியும்.
ஆகவே
நடுவர்களே நிறைவா ஒரே ஒரு செய்தி, என்னைக்கு அந்த காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா சாதியாலே மதத்தாலே இனத்தாலே நிறத்தாலே பாகுபட்டு கிடந்தாங்க மக்கள்.
சொல்லுங்க. ம்.
ஆனா இன்னைக்கு எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓரினம்னு இருக்கிறாங்க.
ம்.
ஒரு தாய்ப்புறாவும் குஞ்சு புறாவும் ஒரு தேவாலயத்துல இருந்தது.
ஆ.
சர்ச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த தேவாலயத்துல இருந்த அந்த புறாக்கள் அங்க வெள்ளை அடிக்கக்கூடிய வேலை வந்ததுனால அங்கிருந்து கிளம்பி பள்ளிவாசல்னு சொல்லக்கூடிய மசூதிக்கு வந்து கொஞ்ச நாள் இருந்தது.
சரி.
அங்கேயும் வெள்ளை அடிக்கக்கூடிய வேலை வந்ததுனால அந்த தாய்ப்புறாவும் குஞ்சு புறாவும் கோயில் கோபுரத்துக்கிட்ட வந்துருச்சு. இப்ப அந்த குஞ்சு புறா தாய்ப்புறா கிட்ட கேட்டுச்சான், அம்மா அம்மா முதல்ல நாம ஒரு தேவாலயத்துல இருந்தோம், அந்த தேவாலயத்துக்கு வரக்கூடிய மனிதர்கள் எல்லாரையும் வந்து கிறிஸ்தவர்கள்னு சொன்னாங்க.
ம். ம்.
அடுத்து நாம பள்ளிவாசலுக்கு வந்தோம், பள்ளிவாசலுக்கு வந்த அத்தனை மனிதர்களையும் இஸ்லாமியர்கள்னு சொன்னாங்க.
ம். ம்.
இப்ப நாம கோயில் கோபுரத்துல இருக்கிறோமா, இங்க வரக்கூடிய மனிதர்கள் எல்லாரும் இந்துக்கள்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஏமா நாம தேவாலய கோபுரத்திலேயோ பள்ளிவாசல் கோபுரத்திலேயோ அல்லது கோயில் கோபுரத்துல எங்க இருந்தாலும் நமக்கு புறாக்கள்னு தான் பேரு. ஆனா இந்த மனுஷங்களுக்குள்ள மட்டும் ஏமா கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள்னு இப்படி நிறைய பேருன்னு கேட்ட உடனே தாய்ப்புறா குஞ்சு புறா கிட்ட சொன்னிச்சான், அதனால் தான் கண்ணே அவர்கள் கீழேயே இருக்கிறார்கள், நாம் மேலேயே இருக்கிறோம்னுச்சான்.
ஆ. சபாஷ்.
இந்த சாதி சமய வேறுபாட்டை கலைத்தது இந்த காலம். நடுவர் அவர்கள் அழகா எங்காலும் பாட்டுல சொன்னா, மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால் வகை பேய்களும் நாட்டியமாடுதடா, மனிதன் என்னும் போர்வையில் என் மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். இப்படி சாதி சமய வேறுபாடுகள் கலைந்து எல்லா மனிதர்களும் மகிழ்ச்சியாக ஒன்றாக இணைந்து பெண்கள் எல்லாம் இன்றைக்கு எத்தனையோ சாதனைகள் செய்யக்கூடிய இந்த காலம்தான் மனிதன் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய பொற்காலம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சபாஷ். ஆக
நன்றி.
உண்மையிலுமே இந்த காலத்திற்கு பேசுவதுங்கிறது பெரிய விஷயம். அதை ரொம்ப அழகா பேசுன தம்பிக்கு ஒரு கைதட்டல் கொடுக்கலாம். இங்கே நிறைய பெண் குழந்தைகளை நான் பார்க்கிறேன், முன்வரிசையில் உட்கார்ந்துருக்காங்க. ஒரு காலத்துல பெண் குழந்தைகளை நாம் கொண்டாடினோமா? மனசார சொல்லுங்க. அந்த காலத்துல சொல்லி வச்சான், அஞ்சும் பெண் குழந்தையா பெத்துட்டா அரசனும் ஆண்டியாவான், நாலு பெண் பிள்ளைய பிறந்தா நடுத்தருவுல தான் சோறு, மூணு பொம்பளை பிள்ளைய பெத்தவன் முச்சந்தில கிடப்பேன். என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கேன் வாய்க்கு வந்ததெல்லாம். ஆனா இன்றைக்கு ஒரே ஒரு படம் வந்தது, எத்தனை பெற்றோர்கள் உணர்ந்தீர்கள்னு எனக்கு தெரியல. தங்க மீன்கள்னு ஒரு படம் வந்துச்சு, எத்தனை பேர் பார்த்தீங்க? கைதட்டலாமே பார்த்தவங்க. அதுல ஒரு பாட்டு உண்டு, கேட்டிருக்கீங்களா? ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பெனும் கூடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். இந்த பாட்டுக்கு தேசிய விருது கொடுத்தாங்க. அதுல என்ன சொல்லி கொடுத்தாங்க தெரியுங்களா? அந்த பாட்டுக்கு முன்னாடி ஒரு வரியை நா முத்துக்குமார் எழுதினார். என்ன வரி தெரியுங்களா? அது மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டுமே தெரியும், முத்தம் காமத்தில் சார்ந்ததில்லை என்று ஒரு வரி வந்தது பாருங்க. தெய்வம் வேற எங்க இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகளின் வடிவில் தான் இருக்கிறதுங்கிறத இன்னைக்கு எழுதுறானே. நீங்க குழந்தை வேண்டும் என்று கடவுளிடம் வேண்டினேன், ஆண் குழந்தை பிறந்தது, அந்த கடவுளே எனக்கு குழந்தையாக வேண்டினேன், எனக்கு பெண் குழந்தை பிறந்ததுன்னு எழுதுறானா. இன்றைக்கு பெண் குழந்தைகளின் பிறப்பை போற்றி பாதுகாக்குகிற காலம் இல்லையா? அப்ப இது எப்படி மகிழ்ச்சி இல்லாத காலமா இருக்கும்? டாடி லிட்டில் பிரின்சஸ் பேர் வச்சிருக்காங்க. நீ அம்மா எப்பவுமே ஆல்வேஸ் லிட்டில் பிரின்சஸ். ஒரே ஒரு வார்த்தை, அந்த காலத்துக்கு சொல்றதுக்கு முன்னாடி மெட்ராஸ் போனோம்மா, போன வாரம் பீச்சுக்கு போனேன். நிகழ்ச்சி இருக்கு ரெண்டு மணி நேரம்னு அக்கா சொன்னாங்கன்னு நானும் தம்பியும் தான் போனோம். ஆளுக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு கடலை பாக்கெட் வாங்கி கால் நீட்டி பீச்சோரமா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு நாங்க ரெண்டு பேரும் ஆம்பளை சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ஒரு கதையெல்லாம் பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த பக்கம் பேண்ட்டு சட்டைன்னு சொல்ல முடியாது, டவுசரு சட்டைன்னு சொல்ல முடியாது, அப்படி ஒன்றுல போச்சு. நல்லா கிராப்பெல்லாம் வெட்டி இருந்தது. வாட்சு கட்டாம போயிட்டமேன்னு கேட்டு, தம்பி மணி என்ன? I am not தம்பி, I am தங்கச்சி அப்படின்னு அங்கிருந்து ஒரு அம்மா. தங்கச்சியா, சரி இருக்கட்டு விடு. கழுத்துல பாக்குறேன், குண்டா இவ்வளவு பெரிய செல்போன் தொங்குது. தாலிய காணோம். ஏமா தாலி தொங்க வேண்டிய இடத்துல செல்போன் தொங்குதே, தாலி எங்கன்னு? அதை வித்து தான் தம்பி இதை வாங்கி மாட்டிருக்கேன்னு. உங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாருன்னு? அவரு ரீசார்ஜ் பண்றாரு தம்பி அப்படின்னு. நல்ல குடும்பம்டா. நான் கேட்டேன், அன்னைக்கு பாட்டு கொடுத்தானே, உடலழகை ஊருமெச்ச காட்டக்கூடாது, மேல் உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உட உடுமலை நாராயணகவி எழுதின பாட்டுங்க. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு பாட்டு இருக்குல்ல, எவ்வளவு நல்லா இருக்கு. இன்னைக்கெல்லாம் ஃபேஷன் சார், என்ன ஃபேஷன்? என்னைக்காவது நல்லா சமைக்கிறாங்களா? என் மனைவி எல்லாம் யூடியூபை பார்த்து சமைக்கிறான். அன்னைக்கு ஒண்ணு செஞ்சா பாரு, மூணு நாளா பாத்திரமை விட்டு நான் வெளியில வரல. வாய்க்கும் விளங்கல, வயிற்றுக்கும் விளங்கல. என்னத்த செஞ்சான்னு? இந்த யூடியூபை பார்த்து தான் செஞ்சேன்னா. அந்த யூடியூப்ல அட்ரஸ் போட்டிருப்பான், அதுல போன் நம்பரும் போட்டிருந்தான். அடிச்சு அந்த அம்மாவுக்கு போனேன், நீ செஞ்சு உன் புருஷனுக்கு போட்டு கொள்ளு, நான் வேறொருத்தியோட புருஷன், என் உயிருக்கு ஏன் ஒல வைக்கிறேன்னு அவ சொன்னா பாருங்க. நல்லா படிச்சவன் தானே, அதுல போட்டிருக்கிறத பாத்தியான்னா. நான் கேட்டேன், என்னம்மா நல்லா பாரு, யூடியூப்ல போட்டிருக்கேன், சமைத்து பாருன்னு தான் போட்டிருக்கனே தவிர சாப்பிட்டு பாருன்னு போட்டிருக்கேன் நான் கேட்டேன். தயவு செய்து யூடியூபை பார்த்து சம் சமைக்காதீங்க. இது யூடியூப்ல வருதா? நான் இதாங்க, இது யூடியூப்ல வர்றது தப்பு இல்லைம்மா, யூடியூப்னால வர்றதும் வராம போகுது, அதுதான் பிரச்சனை. உண்மை புரிஞ்சவன் புரிஞ்சுக்குங்க, உண்மையிலுமே சொல்றேன். யூடியூபை பார்த்து நீங்க சமைக்கிறதுனால புருஷனுக்கு யூரின் டூ போய் அவன் ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறான், அதுதான் உண்மையான உண்மை. கைதட்டுங்க. சமைச்ச உணவை தட்டுல ஓடுதுகளோ இல்லையோ, நெட்டுல ஓடுது. இன்றைக்கு நான் செய்த உப்புமா, இதிலிருந்து என் புருஷன் தப்புமா? யோசிச்சுப்பார், இது ரொம்ப தப்புமா? யாராவது கேட்கிறாங்களா? ஆனா உண்மையிலுமே சொல்றேன், குழந்தைகளை மதிப்பான எண்ணங்களோடும் வளர்க்கிறார்கள், மதிப்பெண்களோடும் வளர்க்கிறார்கள். இந்த சமூகம் தானே, இந்த காலம் தானே நல்லா இருக்குன்னு தம்பி சொன்னாரு. ஒரு கைதட்டல் கொடுக்கலாம். ரொம்ப அற்புதமா பாடி பேசி அசத்திட்டாரு கோபிநாத். ஆனா இதையெல்லாம் மறுத்து எங்கள் வீட்டின் செல்ல மகள் உண்மையிலுமே கிண்ண சாதனையை புரிந்தவளா என்று கேட்க தோன்றுகிற அளவுக்கு எளிய வடிவத்தில் ஏற்றமிகு உயரத்தை தொட்டிருக்கிற எங்கள் அன்பு தங்கை.